ஸ்ரீமான் வெங்கடநாதாரியா கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சரசத்தாம் சதாகிருதி. ராமானுஜதயாபாத்திரம் ஞான வைராக்கியபூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம். அடியேன் உருப்பட்டூர் சவுந்தரராஜன். ஒரு ஆச்சரியமான செய்தி. இதை கேட்குறவாள் எல்லார்ட்டையும் பார்க்குறவாள் எல்லார்ட்டையும் கலந்துக்கிறதுக்கு அடியேன் மிக சந்தோஷப்படுறேன். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம தென்பெண்ணை ஆறு நம்ம தேசத்தில் நிறைய நதிகள் ஓடுறது, ஜீவநதிகள் நிறைய ஓடுறது. அதில் தென்பெண்ணை நதி, தென்பெண்ணை நதி அதில் இரண்டு பக்கமும் அபிமான க்ஷேத்திரங்கள் நிறைய இருக்குது. அபிமான க்ஷேத்திரங்கள் அது உற்பத்தியாகிற மைசூர், அதாவது அந்த இப்போ இருக்கிற கர்நாடகா மைசூர் ராஜ்யத்திலிருந்து ஆரம்பித்து கடலூர் சொல்வேன் தேவனாப்பட்டினம், அது கடலில் கலக்கிற வரைக்கும் ரெண்டு சமயத்து ரெண்டு கரையிலையும் நிறைய அபிமான க்ஷேத்திரங்கள், வைணவ பெரியார்கள், வித்வான்கள், சாஸ்திர வல்லுநர்கள்லாம் இருந்து வாழ்ந்து பல அபிமான க்ஷேத்திரங்களை ஸ்தாபித்து பெருமாளை ஆராதனை பண்ண நிறைய க்ஷேத்திரங்கள், அபிமான ஸ்தலங்கள் நிறைய இருக்குது. அதில் அடியேன் இன்னைக்கு POIGAIPAKKAM அப்படிங்கிற ஒரு அபிமான க்ஷேத்திரத்தை பற்றி உங்களோட பேசுகிறதுக்கு சந்தோஷப்படுறேன். இதில் நீங்கள் வீடியோவில் பார்க்குற போதே அதெல்லாம் உங்களுக்கு அந்தந்த இடத்துல ரிலவெண்ட்டாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். இந்த POIGAIPAKKAM அப்படிங்கிறது விக்கிரவாண்டி பண்ருட்டி, அல்லது விக்கிரவாண்டி கும்பகோணம் சொல்கிறாளே அந்த ரோடு, அந்த ரோட்டில் கோலியனூர் அப்படிங்கிற கிராமத்துக்கு, கோலியனூருங்கிறது ரோடு ஜங்ஷன், அதுக்கு முன்னாலேயே ஒரு மூணு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வரதையை பக்கத்தில் ஒரு ஒன்றரை ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு பேருக்கு கிட்ட உள்ளே இருக்குது அந்த கிராமம் POIGAIPAKKAM. அந்த பொய்கை பாக்கத்தில், அதாவது கிபி அடியன் சொல்கிறது கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு, ஒன்பதாம் நூற்றாண்டில் அபராஜித வர்ம பல்லவன், அபராஜித வர்ம பல்லவன் அப்படிங்கிற ராஜா காஞ்சிபுரத்திலிருந்து ஆண்டுட்டு இருந்தான். இந்த பல்லவ நாடுங்கிறது ஆண்டுட்டு இருந்தான். அதில் இது சேர்ந்து இருந்தது, இந்த இடமெல்லாம் சேர்ந்து இருந்தது. இதுக்கு அந்த காலத்தில் என்ன பேருன்னா இந்த இடத்துக்கே ஸ்ரீகோவில் அப்படின்னு சொன்னோம். இதை இந்த இடமே POIGAIPAKKAM அப்படிங்கிறத ஸ்ரீகோவில் ஸ்ரீகோவில் அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லிட்டு இருந்தா. இது அபராஜிதவர்மன் காலத்தில் அடியன் முன்னாடி சொன்ன மாதிரி பெண்டையாத்துக்கு வடக்க, மதுராந்தக ஏரிக்கு தெற்க, இப்போ சொல்கிறாளே வளவனூர் நாடு. நீங்கள் சரித்திரத்தை எடுத்து பார்த்தா வளவனூர் நாடு வளவனூர் நாடுன்னு சொல்லுவா. வளவனூர் இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. அந்த வளவனூர் நாட்டுக்கு மேற்க இப்போ மொகையூர் மொகையூர்னு சொல்கிறா. அந்த அதுக்கும் கிழக்க இது பனையூர் நாடு. பனையூர் நாடு அதாவது அந்த காலத்தில் நாடுகளை தனியாக நிறைய பிரித்து வச்சுருந்தா. அரசாடுறதுக்கு சௌரியமாக ஒவ்வொரு நாடு வளவனூர் நாடு ஒவ்வொரு நாடு பிரித்து வச்சுருந்தா. அந்தந்த இடத்துல ஒரு பாளையக்காரர் ஒருத்தர் இருப்பார். அவர் அந்த அந்த இடத்த ஆண்டு வந்து வரி வசூலித்து கொடுப்பார். ஜனங்களுடைய குறைகள்லாம் நீட்டு தீர்த்து வைப்பார். அது எல்லாத்துக்கும் ராஜாவுக்கு ராஜாவுடைய கட்டளை அப்படி நடந்துட்டு இருந்தார். அந்த மாதிரி இடம் இது. இதுக்கு இந்த இடத்துக்கு அந்த காலத்தில் என்ன பேருன்னா பனையூர் பனையூர் நாடுன்னு பேர். இந்த பனையூர் நாடுல இந்த POIGAIPAKKAM அப்படிங்கிற இந்த கிராமம் ஸ்ரீபுரம் ஸ்ரீபுரம் அப்படிங்கிற கிராமத்தில் இருந்து பேரில் இருந்து அப்போ அந்த காலத்தில் இதுதான் ஸ்ரீபுரம். இப்போ ஸ்ரீபுரம்ங்கிறது கிராமங்கள்லாம் என்னென்ன பேரில் வந்திருக்கு. இல்லாட்டா ஸ்ரீ கோவில்னு கூட சொல்லலாம். ஸ்ரீ கோவில் இல்லாட்டா ஸ்ரீபுரம் அப்படிங்கிற கிரா அப்படிங்கிற பேரில் இருந்தது. இங்கே அபராஜிதவர்மன் அந்த அரசனுடைய காலத்தில் பல்லவர்கள் சாதாரணமாக அவள் எங்கே கோவில்கள் நிர்மாணம் பண்ணாலும் வரதராஜ பெருமாள் கோவிலை நிர்மாணம் பண்ணுவாள். வைணவ ஸ்தலங்களில் வைணவ அவளுக்கு முக்கியமானது வரத வரதராஜன் வரதன் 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 தான் அவளுக்கு. தேப்பெருமாள் தான், அத்திகிரி VARADAR தான் அவளுக்கு முக்கியம். அப்படி வைணவத்தை வளர்த்தவர்கள் அவ காலத்தில் இந்த பொய்கை பாக்கத்தில் வந்து எழுந்தருளினவர் வரதன் வரதராஜன் பெருமாளுக்கு எழுதினார். அபராஜிதவர்மன் அபராஜிதவர்ம பல்லவன் இதுக்கு ஏற்பட்ட ஏற்பட்ட நிபந்தனைகளெல்லாம் அளித்து இங்கே கிராமத்தில் வைணவர்களெல்லாம் குடியேற்றி இந்த கோவில் ரொம்ப நல்லா நடந்து வந்தது. ஒரு காலத்தில் அந்த பல்லவர் பல்லவருடைய அரசாட்சி முடிஞ்சு போய் அதுக்கப்புறம் சேரர்களுடைய சோழர்களுடைய அரசாட்சி வந்தது. சோழர்கள் அரசாட்சி வந்த பொழுது கும்பகோணம் இப்போ சொல்கிறமே குடந்தை பக்கத்தில் பழையாறைன்னு இருக்குது. பழையாறைங்கிறது அந்த காலத்தில் அவளுக்கு தலைநகராக இருந்தது. அதில் ராஜராஜ சோழன் காலத்தில் இந்த POIGAIPAKKAM அப்படிங்கிறது மறுபடியும் பிரசித்தி பெற்றது. அதை பற்றி அடியன் ஸ்தல புராணத்தில் எழுதிட்டு வரேன்.
அது எப்படின்னா, அந்த ராஜராஜ கோலனு ராஜராஜ சோழனுடைய தமக்கை குந்தவை நாச்சியார் குந்தவை நாச்சியார் இருந்திருக்கா. குந்தவை நாச்சியாருடைய தாய் வழி பாட்டனார் திருக்கோவிலூர் மலையமான். திருக்கோவிலூர் இருந்த மலையமான் அப்படிங்கிற அப்படிங்கிறவர் குந்தவை நாச்சியாருடைய தாய் வழி பா தாய் வழி பாட்டனார். அப்போ குந்தவை நாச்சியார் ரொம்ப தெய்வ பக்தி நிறைஞ்சவள். வைண அது வைணவமாக இருந்தாலும் சரி சைவமாக இருந்தாலும் சரி அவ்வளவு தெய்வ பக்தி. அப்போ அங்கேருந்து குந்தவை நாச்சியார் பழையாறிலிருந்து புறப்பட்டு சிவகிரியில் வரும்போது நேர பண்ருட்டி, இப்போது சொல்கிற பண்ருட்டி வரைக்கும் கடிதநதி வரைக்கும் வந்து உடனே மேற்க திரும்பி நேர திருக்கோவிலூர் போயிட்டு தாத்தா வாத்தால் கொஞ்ச நாள் இருந்து விட்டு அதுக்கப்புறம் திரும்புகிற வழியில் முகையூர் வழியாக மாம்பழப்பட்டு வழியாக இங்கே பொய்கை பாக்கத்துக்கு வந்து பொய்கை பாக்கத்தில் கொஞ்ச நாள் ஒரு நாள் ரெண்டு நாள் இங்கே தங்கி விட்டு அப்புறம் இங்கேருந்து திருப்பி அவள் பழையாறைக்கு போகிற வழக்கம். அவளுடைய காலத்திலையும் இந்த ஊர் ரொம்ப பிரசித்தி பெற்றது. இதில் இந்த வரதராஜன் ஏழிருந்த அதுக்கு அப்புறம் குந்தவை நாச்சியாருடைய காலத்தில் இங்கே லட்சுமி நாராயணங்கிற பெருமாள் எழு எழுந்தருளினார். இங்கே இந்த லட்சுமி நாராயணங்கிற பெருமாள் குந்தவை நாச்சியாருக்கு அவள் வரபோது இந்த கோவில் சன்னதிக்கு வரபோது பூமியிலிருந்து எழுந்து ஆவிர்பவித்த பெருமாள் இங்கே இருக்கிற லட்சுமி நாராயணன் அப்படிங்கிற பெருமாள் அவரும் இங்கே எழுதியிருக்கார். இன்னொன்று, இந்த வரதராஜன் பொய்கை பாகத்தில் இருக்கிற வரதராஜனுக்கு ஆதிசேஷனுடைய சாப விமோசனம் ஆன இடம் இது. அவருக்கு ஒரு சாபம் ஏற்பட்டது. இந்த சாபத்தை பற்றிலாம் அடியேன் இந்த தல வரலாறுல விவரமாக சொல்லியிருக்கேன். இந்த ஊருக்கு வந்து இந்த ஊர் புஷ்கரணியில் இருந்து அவர் அங்கேருந்து கிளம்பி நேராக வரதராஜன் சன்னதிக்கு வந்து வரதராஜனை இங்கே அவர் தொழுது சாப நிவர்த்தியாகி திரும்பி போகிறார். அது வரைக்கும் இங்கே தல வரலாறுல சொல்லப்படுகிறது. அது என்ன எப்படி தெரியும் அப்படின்னா, இங்கே இருக்கிற வரதராஜனுடைய திருவடியில் வலது திருவடியில் ஆதிசேஷனுடைய வால் தெரியும். அந்த வாலானது வலது திருவடியில் நல்லா தெரிஞ்சு வால், ஆதிசேஷனுடைய வால் தெரிஞ்சு அது திருப்பி பூமிக்குள்ளே மறைஞ்சு போய் அதுக்கப்புறம் பிராகாரத்தில் கொஞ்சம் தான், பிராகாரம்னா பெரிய பிராகாரம் இல்லை, கொஞ்சம் பெரிய பிராகாரத்தில் அவருடைய தலை தெரியும். அந்த தலையை நீட்டி வழியில் இருப்பார். அதுக்கு இங்கே இருக்கிற ஊர் மக்கள், பக்கத்தில் இருக்கிற ஊர் மக்கள்லாம் அப்பப்போ வேண்டிட்டு வந்து இங்கே அவருக்கு பூஜை பண்ணுறார். இவர் இந்த ADHISHESHAN வரப்பிரசாதியாக கொண்டாடப்படுறார். அப்படிப்பட்ட ஒரு சன்னிவேசம் இங்கே வந்து மூலவரை தரிசனம் பண்ணலன்னா இந்த வரதன் எப்படி நீங்கள் வந்து நாற்பது வருஷம் நாற்பத்தெட்டு வருஷம் நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் அத்திவரதனை எப்படி சேவிக்கிறீரோ அப்படி அத்திவரதனுடைய அந்த திருமுக மண்டலத்தில் நீங்கள் சேவிக்கும் மந்தகாச புன்னகை பொய்கை பாகத்தில் இருக்கும் வரதராஜ வரதராஜனுடைய திருவடி அவருடைய திருமுகத்தை தெரியும். அப்படி சேவிக்கலாம். அப்படி ஒரு அருமையான சன்னிவேசம். உற்சவர் ஏற்றிருக்கார். அதே மாதிரி லட்சுமி நாராயணன் ஏற்றிருக்கார் இங்கே. அதுக்கப்புறம் அப்படியே வரிசையாக சேவிச்சுன்னு வந்தேன்னா நீங்கள் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் சேவித்த ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அவர் அதே மாதிரி அவரும் அதே மாதிரி எதிர்க்க அவருக்கு எதிர அப்படியே தெற்கு பார்த்து அவருக்கு எதிர தசாவதாரம் தசாவதாரத்தை சேவிக்கலாம். எப்படின்னா தசாவதார சன்னதி தசாவதார சன்னதின்னு சொல்கிற போது ஸ்ரீரங்கத்தில் அந்த மாதிரி இங்கே தசாவதார மூர்த்திகள் வடக்கு பார்த்து எழுதிருக்கா. எப்படி ஆழ்வார்கள் அடியன் சொன்ன ஆழ்வார்கள் பன்னெண்டு ஆழ்வார்கள் ஆண்டாளையும் சேர்த்து மதுரகவி ஆழ்வாரையும் சேர்த்து பன்னெண்டு ஆழ்வார்கள் எப்படி தெற்கு நோக்கி எழுந்து எழுந்திருக்கிறாளோ அவளை சேவித்தா எப்படி உங்களுக்கு இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை சேவித்த பலன் கிடைக்குமோ அப்படி இங்கே வடக்கு பார்த்து எழுந்திருக்கிற DASAAVADARA PERUMAL மச்ச கூர்ம வராக நரசிம்ம வாமன பரசுராம ராம பலராம கிருஷ்ண கல்கி இவ்வளவு பகவானுடைய பத்து அவதாரங்களையும் சேவிக்கலாம். பத்து அவதாரங்களையும் சிலா ரூபமாக சேவிக்கிற போது உங்களுடைய மனசு கொள்ளை போகும். அப்படிப்பட்ட ஆச்சரியமான திருமேனிகள் இங்கே நீங்கள் சேவிக்கலாம். உள்ள விஸ்வசேனர் எழுதியிருக்காரு இங்கே விஸ்வசேனர், அப்புறம் UDAYAVAR, உடையவருடைய திருமுக மண்டலம் ஆச்சரியமாக இருக்கும். அவருக்கு பக்கத்தில் SWAMI DESIGAN, நமக்கெல்லாம் ஆச்சாரியன் பரமாச்சாரியன், அவரும் மூலவரும் உற்சவருமாக ஏற்றிருக்கா. அந்த உற்சவருடைய திருமேனி இன்னைக்கெல்லாம் சேவிச்சுட்டு இருக்கலாம். உற்சவருடைய திருமேனியை நீங்கள் சேவிக்க ஆரம்பிச்சேன்னா, சுவாமி தேசிகனுடைய உற்சவருடைய உற்சவ திருமேனியை சேவிக்க ஆரம்பிச்சேன்னா நீங்கள் பொய்கை பக்கத்தை விட்டு வெளியே போக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அழகான திருமேனி ஆச்சாரியன் இங்கே எழுந்தருளியிருக்கார். நேர வரதராஜன் சன்னதிக்கு நேர கருடன், அப்படியே பிரதட்சணத்தில் வரும்போது மேற்கு நோக்கி ஆஞ்சநேயர், அடியன் முன்னாடி சொன்ன மாதிரி தெற்கு நோக்கி அந்த ADHISHESHAN இங்கே வரப்பிரசாதியாக கிரகதோஷத்தெல்லாம் நிவர்த்தி பண்ணிட்டு இருக்காரு. இங்கே பிரதட்சணம் போகிற போது அங்கே பெருந்தேவி தாயார் தனி சன்னதி இருக்கா, இங்கே தனி சன்னதியில் எழுந்தருளி இருக்கா. அந்த தனி சந்த சன்னதியில் எழுந்தருளிருக்கிற தனிக்கோவில் நாச்சியாராக எழுந்தருளியிருக்கிற பெருந்தேவி தாயார் அவருடைய சிறிய திருமேனி, ஆனால் அரிய புன்னகை. அந்த தாயாருடைய திருமுக மண்டலத்தை சேவிச்சோம்னா அரிய புன்னகை, வாத்சல்யம் அப்படியே கொட்டுறது. அப்படிப்பட்ட ஒரு பெருந்தேவி தாயார். அப்படியே அவர் சேவிச்சுட்டு பிரதட்சணம் வந்தால் பின்பக்கம் ஸ்தல விருஷம் இருக்குது, இங்கே அத்திமரம் இருக்குது, பவளமல்லி இருக்குது. அதையும் தாண்டி சேவிச்சுன்னு வந்தோம்னா வாகன மண்டபங்கள். இப்படி இது ஒரு அதி ஆச்சரியமான அபிமான கஷேத்திரம். பல்லவர் காலத்திலையும் சோழர் காலத்திலையும் மகோன்னதமான நிலையில் இருந்த ஒரு கஷேத்திரம். இந்த க்ஷேத்திரமானது மறுபடியும் பிரசித்தியாகணும், சேவார்த்திகள் நிறைய வரணும், தேசிக பக்தர்கள், வைஷ்ணவ ஆச்சாரியர்கள், வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் சொல்கிற போது நிறைய ஸ்ரீமடம், ஆசிரமம், இதில் எழுந்திருக்கிற ஆச்சாரியர்கள்லாம் நிறைய பேர் இங்கே வந்து மங்களாசாசனம் அடிக்கடி பண்ணியிருக்கா. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஸ்தலம் அபிமான கஷேத்திரம், அபிமான ஸ்தலம். இதில் அடிக்கடி வரணும், சேவார்த்திகள் வரணும். சேவார்த்திகள் வந்து பெருமாளையும் பெருமாளையும் அவரையும் சேவிக்கணும். இங்கே சேவித்து அவளுடைய என்ன குறையோ அந்த குறையை நிவர்த்தி பண்ணுறதுக்காக இங்கே வரதன் காத்துட்டு இருக்கார். இங்கே LAXMI NARAYANAR காத்துட்டு இருக்கார், லக்ஷ்மியோடு காத்துட்டு இருக்கார், இங்கே மகாலட்சுமியோடு காத்துட்டு இருக்கார். அடியன் சொல்கிற வழக்கம், உபன்யாசத்தில் சொல்கிற வழக்கம், தாயாருடைய திருவடியை சேவிக்க முடியாது. ஏன்னா தாயார் வந்து அமர்த்த திருக்கோலம், தனிக்கோவில் நாச்சியாராக இருந்தாலும் அமர்த்த திருக்கோலம் சேவிக்க முடியாது. ஆனால் மூணே மூணு சன்னிவேசத்தில் தான் நீங்கள் தாயாருடைய திருவிக்க திருவடியை சேவிக்க முடியும். ஒன்று லக்ஷ்மி நாராயணன், தாயாரோட திருவடி தெரியும், சேவிக்கலாம். லக்ஷ்மி நிருசிம்மன், அதே மாதிரி தாயாரோட திருவடியை சேவிக்கலாம். லக்ஷ்மி ஹயக்ரீவன், அதே மாதிரி தாயாரோட திருவடியை சேவிக்கலாம். நமக்கெல்லாம் தாயாருடைய திருவடி முக்கியம். தாயாருடைய திருவடியை நாம் கெட்டியாக பிடிச்சோம்னா நமக்கு பகவான் நம்மளை தள்ளவே முடியாது. தாயாருடைய கருணை நமக்கு இருந்ததுன்னா பகவானுடைய கருணை தானே வரும். அதனால் இங்கே இருக்கிற லக்ஷ்மி நாராயணனை வந்து சேவிக்கணும்னு கேட்டுக்கிறேன். இங்கே இருக்கிற வரதன் வரதனை வந்து சேவிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
இவ்வளவு மகோன்னதமான பிரசித்தி பெற்ற, சரித்திர பிரசித்தி பெற்ற ஆச்சாரியர்களெல்லாம் மங்களாசாசனம் செய்த இந்த அபிமான ஸ்தலத்தில் வர திருவாதிரை, அதாவது டிசம்பர் மூணாம் தேதி UDAYAVAR திருநட்சத்திரம் வருது. அன்னைக்கு ஒரு ஹோமம், லோகக்ஷேமார்த்தம், லோகம் நன்னா இருக்கணும், இந்த பல வியாதிகள்லாம் உலகத்தை விட்டு போகணும், பகவானை அண்டி இருக்கிறவாள்லாம் நன்னா நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அஷ்டாட்சர மற்றும் பல ஹோமங்கள் நடக்க இருக்கின்றன. இந்த ஹோமங்களையும் வந்து கலந்துண்டு அவாவா அவருடைய பேரை சொல்லி, கோத்திரத்தை சொல்லி, நட்சத்திரத்தை சொல்லி கலந்துட்டு ஹோமத்தில் கலந்துட்டு ஹோம பிரசாதத்தை ஸ்வீகரிச்சுட்டு அதனால் வரக்கூடிய பலன்களை அடையும்படியாகவும் இந்த சமயத்தில் பிரார்த்திக்கிறோம். இந்த ஹோமமானது ஒவ்வொரு திருவாதிரை ஒவ்வொரு உடையவருடைய திருநட்சத்திரத்தையும் செய்வதாக உத்தேசம். அது UDAYAVAR தான் நடத்தி வச்சுக்கணும். ஆச்சாரியன் SWAMI DESIGAN உடைய கிருபையினாலையும் இங்கு எழுதியிருக்கிற வரதன், வரதராஜன், பெருந்தேவி தாயார் லட்சுமி நாராயணனுடைய கிருபையினாலையும் தொடர்ந்து நடக்கும், நடக்கணும். அதுக்கு உங்களை போல ஆசிரியர்கள் ஒத்தாசை பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டுட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து அப்படின்னு சொல்லி அடியேன் இதோட நான் முடிச்சுக்கிறேன். கவிதார்க்கி சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமகா. ஆதிசேஷனுடைய ஆதிசேஷனுடைய வால் வால் சொல்றமே, வால் சொல்லக்கூடாது. ஏன்னா ADHISHESHAN ஆதிசேஷனுடைய அந்த பின்பக்கமானுடைய வாலானது இங்கே வரதராஜனுடைய திருவடியில இருக்கு. திருவடியிலிருந்து அப்படியே கீழே இறக்கி இறங்கி அப்படியே இறங்கி அவன் இறங்கின அந்த வந்து நேரம் கிழக்கு முகமாக திரும்பி அந்த வால், அதுக்கப்புறம் மறுபடியும் தெற்கு முகமாக போய் வெளியில பிராகாரத்துல வெளியில ஆதிசேஷனுடைய ADHISHESHAN நீங்க சேவிக்கலாம், வெளியில ADHISHESHAN சேவிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான ஒரு இங்க சன்னிவேசம் ADHISHESHAN இங்க ஏற்றிருக்கார். ADHISHESHAN ஆதிசேஷனே இங்க வந்து பெருமாளை அவரை பூஜிக்கிற மாதிரி இங்க அர்த்தம். இங்க அவருக்கு ஒரு சாபம் ஏற்பட்டு சாபம் இங்கே வந்து சாப விமோசனம் அந்த ஆதி அந்த ஆதிசேஷனுக்கு ஏற்பட்டது. அதனுடையனால அவர் அவர்கிட்ட சாப விமோசனம் பெற்றுக்கொண்டு ADHISHESHAN திரும்புற திரும்புற போது அவருடைய வால் இந்த பக்கம் திரும்பி அப்படியே கீழே இறங்கி அப்படியே வந்து அவருடைய திருவடியில, அவருடைய வலது திருவடியில தெரியும், இங்கே வலது திருவடியில வால் இருக்கு. அப்படியே அது கீழே பாருங்க, கீழே அப்படியே இறங்கி பால் அப்படி இறங்கி அதுக்கப்புறம் பூமிக்குள்ள போயிடுது. பூமிக்குள்ள போய் பிராகாரத்துல தெற்கு பக்கமாக அவருடைய தலையை நாம் சேவிக்கலாம். இவர் வந்து ரொம்ப பரிகார பரிகார ஸ்தலம். ADHISHESHAN வந்து இங்க வந்து பரிகார ஸ்தலம். எவ்வளவு எந்த கிரக பீடியா இருந்தால் கூட இந்த ADHISHESHAN வந்து சேவிச்சுட்டு அவருக்கு அர்ச்சனை பண்ணி சேவிச்சாக்கா அந்த பரிகாரம் எதுவாக சரியா போயிடும். எந்த தோஷம், செவ்வாய் தோஷம், கிரக தோஷங்கள்லாம் நீக்கக்கூடிய மகா சக்தி வாய்ந்த ADHISHESHAN. அவர் வந்து சேவிச்சு சாப சாப விமோசனம் பெற்ற வரதன் இங்கே இருக்காருங்க. ரொம்ப புன்னகையான முகம், சிரித்த முகம், அவருடைய புன்னகை அவருடைய முகம், மந்தகாச முகம். இங்க இவர் சேவிச்சா நீங்க நாற்பது வருஷத்துக்கு ஒரு தூரம் அத்திகிரி வரதன் சேவிக்கிற இடம் அந்த அத்திகிரி வரதன் எப்படி இருப்பாருங்கிறதுக்கு இங்க இவரை சேவிச்சா தெரியும். அவரை நாற்பது வருஷத்துக்கு ஒரு தரம்னா நாற்பத்தி எட்டு நாள் சேவிக்கலாம். இங்க தினமும் இவரை வந்து சேவிச்சா அவருடைய அந்த மந்தகாசமான அந்த திருமுக மண்டலத்தை இங்கே சேவிக்கலாம். அப்படிப்பட்ட ஆச்சரியமான பகவான் வரதராஜன் இங்கே இருக்கார். நான் கேட்பதும் சொல்வதும் புத்தகத்தை போட்டு பார்த்தால அந்த கேட்போம் அவருக்குள்ள மந்தகாச புன்னகை இருக்கு பாருங்க.
ஆமா.
அத்தி வரதர் மையம் இருக்கும்.
இங்க- இங்க- இல்ல.
அதான் சொல்றாங்க, சொல்லிட்டு இருக்காங்க. அந்த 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 புன்னகை அத்தி VARADAR அதான் நான் சொல்றேன். இப்போ அவருக்கு எடுத்துட்டு அத்தி வரதர் நாற்பது வருஷத்துக்கு ஒருத்தர் தான் நீங்க நாற்பத்தெட்டு நாள் சேவிக்கலாம். இங்க வந்து அத்தி VARADAR தினம் சேவிக்கலாம்.
தினமும் செய்யலாம். அதேதான்.